நல்லா கவனிங்க, ஸ்பீடா செய்யணும், ஸ்பீடா செய்யணும். இதுல என்ன நடக்கு நெஞ்சு பாருங்க, ஸ்பீடா தான் செய்யணும். இப்ப நான் கழுத்துல போட்டேன், போட்டும்போது இங்க பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சம் நீளம் கூட வைக்கணும், இந்த பக்கம் குறைவாக வைக்கணும். பாருங்க என்ன மைக்கு கொஞ்சம் இப்படி கையை போடணும். சரி, இதை இதுல போட்டு இதை என்ன செய்யுது இங்க பாருங்க, முடிஞ்சு. இங்க பாருங்க, இப்படி போட்டுட்டேன். இங்க இதை இப்படி எடுக்கணும், இங்க பாருங்க, இதை இப்படி எடுக்கணும், இதை இங்க பின்னு போட்டேன், இதை இதுல போட்டேன். ஆனா இதுல உங்களுக்கு கழுத்துல ஒரு சுத்தி சுத்தி சங்கிலி போட்ட மாதிரி இதை கட்டுறது, இதை கட்டுறது. ஆனா அந்த சங்கிலி லொக்காய் எப்படி இருந்தாலும் வராது, லொக்கில் நான் கையை வச்சு ஒரு அடி இப்படி அடிச்சுதான் கொஞ்சம் ஸ்பீடா செய்யணும். அந்த கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் ரெண்டு பேரும் இழுக்க விடணும், இல்லாட்டி அவ்வளவுதான். ரைட், இது இந்த கழுத்துல போட்ட லொக்கும் தான். ரெண்டு பேரும் நல்லா கட்ட தெரிஞ்ச ரெண்டு மாடு கட்டினால்தான் நல்லா மாஷா. சரி, இப்படி வாங்க. ரைட், இங்க பாருங்க, இத போட்டு என்ன நல்லா உருக்கி என்ன செய்யணும், நல்லா கட்டணும். சரியா? நல்லா கட்டுவீல, ஓடுவீல வேகமா கட்டி போட்டு ஓட மாட்டேன். ரைட், இல்லைங்க இல்லைங்க, எல்லாம் உருக்கிட்டீங்களா? ரைட் ரைட், இப்ப கையை வச்சு கட்டுங்க.
கையும் காலும் சேர்ந்து திரும்ப கட்டப்பட்டு முடிச்சு போடப்படுகிறது. போடப்பட்ட
ரைட், மேல இன்னொரு கட்டு போடுங்க.
சரங்கிலும் இருந்து
நரம்பு நோய் விட்டா முடிவுடாம வந்தா. ரைட், கட்டுங்க, இன்னொரு கட்டு, இன்னொரு கட்டு. மௌலவி உங்களோட பங்குக்கு ஒரு கட்டு, மௌலிட்ட கொடுங்க, அவரை பங்குக்கு ஒரு கட்டு. ரைட், கட்டிட்ட வேணே. ரைட், இந்த கட்டையில இருந்து நான் அவுக்கிறா இருந்தா விடும்.
குடிச்சிட்டு இருப்பாங்க. ரைட். இப்ப கட்டு ரெண்டு மூணு கட்டு விழுந்துட்டும். ரைட். இப்ப இந்த கட்டை அவுக்கிறேன்டா, ஒன்று நான் புடுங்கி பல்லால என்ன செய்யணும்? அவுக்கணும். பல்லால அவுக்கணும். ரைட். இந்த முசல்லா எடுங்க பாப்பா. இந்த முசல்லா எடுத்து இந்த கட்டை மறைச்சு போடுங்க. எத்தனை செகண்ட்ல அளக்கணுங்கிறத என்ன செய்யணும்? நீங்க என்ன செய்யணும்? ஒழுங்கா பாருங்க, ஒழுங்கா எழுதி போடுங்க, ஒழுங்கா எழுதி. ரைட். இப்ப இத நாம அவுக்க போறோம் என்ன? இப்ப எத்தனை செகண்ட்ல நாம அவுக்குறத என்ன செய்யணும்? பாருங்க. இப்ப பாருங்க, கட்டு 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 சும்மா கட்டு இல்ல, கட்டு இங்க பாரு, இங்க. கட்டு பயங்கர கட்டு. அந்த சரியா சீலையை போடு. ஒழுங்கா ஒழுங்கா இப்படி போடுங்க, இப்படி போடு. இப்படி போட்டா எத்தனை இல்ல கலந்து பார்க்கும். எத்தனை இந்த கட்டை அவுக்குறேன்டா நமக்கு தான் வேணும். இதையெல்லாம் செஞ்சு ஒரு சின்ன, இது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸ். சரியோ? மந்திரவாதிகள் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி ஒரு வெறும் எம்டி பாக்ஸ், வெறும் எம்டி பாட்டில், இந்த பாட்டில மூடி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, மூடி வச்சிருக்கேன். சரியா? இப்படி வச்சுட்டு என்ன வாங்கன்னா, ஜின்னு அவருக்கு ஒரு தாயத்து கொடுக்க போகுதாம். ஜின்னு என்ன போகுது? ஒரு தாயத்து கொடுக்க போகுது. இப்படி எம்டி இதை வச்சுட்டு என்ன செய்ய போறாருண்டா, மந்திரிக்க போறார். எப்படி? ஸ்லாம் பிரகதம் சுவாய் சுஃப், ஏதோ ஒரு மந்திரம், ஸ்வாய் சுஃப் ஸ்வாய் சுஃப் சுஃப், தாயத்து வந்துருக்கு. பாருங்க, இந்த பொட்டில ஏதாவது ஓட்டை இருக்குதா? இங்க பாருங்க, எந்த ஓட்டையுமே இல்லை. தாயத்து வந்துட்டு. இப்ப இந்த தாயத்தை எடுத்து, இது ஜின் தந்த தாயத்து, இதை கழுத்துல கட்டிக்கோ கொண்டு கொடுத்தா எவ்வளவு தருவான்? இப்ப நிறைய காசு என்ன செய்வான்? தருவான். இது எப்படி எடுத்தேன்னு சொன்னா, இந்த போத்தலுக்குள்ள இதை ஏற்கனவே போட்டு தான் நான் மூடி வச்சிருந்தேன். சரியோ? ஏற்கனவே போட்டு தான் நான் மூடி வச்சிருந்தேன். ஆனா உங்களுக்கு காட்டக்கூடாது தெரியல. ஏன் தெரியலன்னு சொன்னா, இங்க பாருங்க, இப்ப தெரியுதா உங்களுக்கு? காட்டக்குள்ள தெரியுதா? தெரியல. ஏனென்றா நான் கையில ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். அந்த மோதிரத்துல ஒரு காந்தம் இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, விளங்கிட்டா? இந்த மோதிரத்துல இது நிக்குது. ரைட்? நான் விரலை மட்டும் எடுத்தா கீழே விழுந்துரும். விரலை மட்டும்தான் எடுக்கிறது. இப்படி சுவாய் சுஃப் சுவாய் சுஃப்னு சொல்லும்போது இங்க பாருங்க, கீழே விழுந்து. இது ஜின்னு தந்ததான். மூடின போத்தலுக்கு தாயத்தை இருக்கிற நீ தங்க கட்டி இழந்தா.
இவ்வளவு பிரச்சனையை தீர்த்துடலாம். வெளிநாட்டுக்கு நாம ஏற்றுமதி செய்யலாமே தங்கத்தை. வணங்கிட்டா எப்படித்தான் ஏமாத்துறாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எத்தனை வருஷம் ஒருவன் தவம் இருந்தாலும் அவன் தவம் முடியும் போது மனுஷனா தான் இருப்பான். மனுஷன் ஒரு நாளும் தெய்வமாக மாட்டான். மனிதன் மனிதன் தான், மனுஷன் தெய்வமாகிறது இல்லை. அப்படிங்கிறத என்ன செய்யலாம், புரிஞ்சிடலாம். கடைசி ஒரு ஜின் ஆபரேஷன் அதை முடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சிக்குள்ள நாங்க போவோம். யாரு வேற போறீங்க ஜின் ஆபரேஷன்? அந்த இடுக்கி ஒண்டிக்கிறோம்.
பூமி நனைகின்ற அளவுக்கு ரத்தம் வந்து அவருடைய ஆடை
இந்த வைரலுக்கு
கை கால் மிக அதிகமாக ரத்தம் வெளியேறுகிறது. மிக மும்முரமாக
தண்ணி கிளாஸ்.
கல்லை இப்பொழுது ஒரு வெண்மையான தண்ணீர் கிளாஸை போன்று இதுதான் அந்த கல். இதற்காகத்தான் வயிற்று வலியால் துடித்தார் அல்லது தீராத
இப்போ ஒரு கல் அடிச்சிருக்கிறாங்க கிட்னிக்குள்ள இருந்து நல்ல பெரிய வந்துட்டேன். எப்படியும் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் செலவாக்கிக்கணும் ஆபரேஷன்.
அப்படி போன்ற துறைகளும் ஜின் ஆபரேஷன் பாரிய அளவில் நடைபெறுகின்ற ஒரு ஜின் ஆபரேஷன்.
இப்ப இந்த மந்திர சக்தியால காயத்தை இல்லாம ஆகணும்.
இதான் பாவா மந்திரம். வெட்டு குத்து நடத்திய. ரைட், உங்களை காசை கட்டு. ரைட், இது எப்படி செய்தேன் எங்களுக்கு முதல்ல ஒரு காலம் இருந்துச்சு. என்ன செய்யணும், அந்த கைக்குள்ள மறைச்சி வச்சு ரத்தத்தை எல்லாம் அடிச்சு எடுத்து வச்சுட்டு என்ன செய்யறது, வெட்டுறது. இப்ப அப்படி இல்லை, கத்தியை வச்சா என்ன செய்யும், ரத்தம் வரும்.
வயிற்றில் இருக்கிறது, வயிற்றில் ஏற்படுகிறது, வயிற்று வலி ஏற்படுகிறது. இல்லாவிட்டால் ஏதாவது ஒன்றை சொல்லி வெளியில் எடுத்தால் தான்
இங்க பாருங்க, ஜூம் பண்ணுங்க, இப்பயும் ரத்தம் வருது. ஏன்னா இந்த கத்திக்குள்ளே ரத்தம் வெட்டிக்கல. ரைட்டா? இன்னும் பயப்பட தேவையில்லை. இது நைட்டே ரத்தம் வருது. இந்த ரத்தம் நெச்சுரலா இருக்கணும்னு சொன்னா முட்டையை நீங்க அடிச்சு சாயத்தை, சிவப்பு சாயத்தை போட்டு முட்டையை அடிச்சா ரத்தம் வரும். இப்படி ஒரு செட்டப்பை வச்சு இப்படி அவுத்தா ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நீங்க பாப்பீங்க, உங்க பிள்ளோட கிட்னி கிட்ட கத்தி வைக்கணும். அடுத்தது இதை விட்டு நான் எடுக்கிறேன். இதை எப்படி விட்டு எடுக்கிறேன்? இப்படி வச்சு இந்த கையை தான் நான் இறக்குறேன். ஆனா உங்களுக்கு அது இதுவே உள்ளுக்கு போற மாதிரி வரும் உங்களுக்கு. நான் உண்மையில என்ன சொல்றேன், கையை தான் இறக்குறேன். விளங்கிட்டா? கல்லை பிடிச்சிட்டு ஆனா கையை தான் நான் உழைக்கிறேன். உழைச்சி வெளியில அப்ப உள்ளுக்குள்ள இருந்தே வந்த மாதிரி என்ன செய்யும், ஒரு ஃபீலிங் வரும். இப்ப 2-3 நாளைக்கு வயிற்று வலி இருக்கா, நம்பிட்டாங்க கல்லு வந்துட்டேன்னு. கலையறையில சின்ன ஆபரேஷனுக்கு போனவங்க நிறைய பேர் மௌத்தாயிருக்காங்க. விளங்கிட்டா? ஏன்னா மருத்துவம் செய்யாம இருந்ததுனால அதான் எடுத்தாச்சு. ரெண்டு இருந்தார்கள் என்ன செஞ்சாங்க, மௌத்தாயிருக்காங்க. அக்கரைப்பத்துல ஒரு ஆள் மௌத்தாயிருக்கு, நான் பேர் சொல்ல விரும்பல. நல்ல பிரபலமான ஒரு ஆள் அக்கரைப்பத்துல கலைவேலையில போய் சின்ன ஆபரேஷன் பண்ணி கல் எடுத்தாச்சாம நம்பிக்கிட்டு இருந்தவர் அவர் சொல்லி நிறைய பேரை இன்ஜன் தானே போட்டு அவர் அங்க புரியுதோ? இது உங்களுக்கு நான் எச்சரிக்கையா சொல்றேன். என்னண்டா, இன்னைக்கு மருத்துவம் பண்ண பேர்ல நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, ஈமான இழந்துட்டு இருக்கிறாங்க. மோசடி போகாம ஒவ்வொரு துறைக்கும் உரிய டாக்டர்கிட்ட நீங்க என்ன செய்யணும், போகணும். கண்ணை கொண்டு போய் இஎன்டி சர்ஜன் கொண்டு காட்டுறது, கண்ணை கொண்டு போய் ஐ சர்ஜன் தான் என்ன செய்யணும், காட்டணும். அந்தந்த இதுல திறமையானவர்கள்ட்ட நீங்க என்ன செய்யுங்க, போய் காட்டுங்க. ஏமாந்துடாதீங்க, ஈமான இழந்துடாதீங்க. இது மாதிரி இன்னும் நிறைய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது சம்பந்தமா நான் பேசினது மூட நம்பிக்கை சம்பந்தமா நான் பேசின நெட்ல இருக்குது, நீங்க பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் மாறணும். ஏமாத்துறாங்க, குர்ஆன் ஹதீஸ்படி நடந்துக்க வேண்டாம். தாயத்து தவணை குறி சாஸ்திரம், இந்த பூசணிக்காய் கட்டுறது, நாள் பார்க்கறது, சகுனம் பார்க்கறது எல்லாம் விட்டுட்டு அல்லாஹ்விடத்துல மறைமுகமான அறிவு இருக்குது. நாம் அல்லாஹ் கிட்ட துஆ கேட்போம், நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க.